பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் மாரியப்பனுக்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்து மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பளித்தனர். பாரா ஒலிம்பிக் போட்டியில் டோக்கியோவில் நடைபெற்ற போட்டியில் உயரம் தாண்டுதலில் வெள்ளிப்பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலுக்கு சொந்த ஊரான காடையாம்பட்டி தாலுகா பெரியவடகம்பட்டியில் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பளித்தனர். இந்தியா சார்பில் பாரா ஒலிம்பிக் போட்டியில் 5 தங்கம், 8 வெள்ளி உட்பட 19 பதக்கங்கள் வென்று இந்திய வீரர்கள் சாதனை படைத்தனர். இந்த நிலையில் பதக்கப்பட்டியலில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இடம் பிடித்துள்ளார் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு. இதில் பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக பதக்கம் வென்று பெருமை சேர்த்துள்ளார் மாரியப்பன். கடந்த 2016ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி அப்போதும் தங்கம் வென்றார் மாரியப்பன். தற்போது நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்கில் 1.86 மீட்டர் உயரம் தாண்டி வெள்ளிப்பதக்கத்தை பெற்றார். இதையடுத்து வெள்ளிப்பதக்கம் வென்ற பின்னர் முதல்வர் மற்றும் ஆளுநரை சந்தித்து சொந்த ஊரான பெரியவடகம்பட்டிக்கு வந்தார். அப்போது காடையாம்பட்டி அருகே கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் பட்டாசு வெடித்து மேளதாளங்கள் முழங்க பூக்களை தூவி உற்சாகமாக வரவேற்றனர். முன்னதாக salem மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தமிழக வீரர் மாரியப்பனுக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து மாரியப்பன் ஊர் மக்கள் தோளில் தூக்கியவாறு ஊர்வலமாக அவரை தூக்கிச் சென்று உற்சாகமாக வரவேற்பளித்தனர். அதன் பிறகு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அதன் மீது ஏறி மாரியப்பன் அவரது தாயாரும் ஊர் மக்களுக்கு நன்றி தெரிவித்தவாறு வீடு திரும்பினர்.
வந்து நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. எல்லாரும் ரொம்ப இதே மாதிரி இன்னும் நிறையா ஸ்போர்ட்ஸில் இன்னும் நிறையா இந்த மாதிரி மெடல் அடித்து நம்ம இந்தியாவுக்கும் அவங்க ஊருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லா பேர் வாங்கி கொடுக்கணும்.
குறிப்பா நீங்க வரும்போது உற்சாகமா இருக்காங்க உங்க மக்கள். கடந்த முறை உங்களுக்கு இதே மாதிரி வரவேற்பு அளித்தாங்க. இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
சார் ரொம்ப லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா உற்சாகம் கொடுத்தாங்க. இந்த டைமும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து இந்த உற்சாகம் கொடுத்ததுனால அடுத்தடுத்த இதுக்கு இலக்கை அடையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப நன்றி.
இருந்தாலும் நீங்க வந்து எப்படி தங்கம் வாங்குவீங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் உங்களால வெள்ளி தான் வாங்க முடிஞ்சது. அடுத்த முறை எப்படி இருக்கு?
ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, மழை வந்து ரொம்ப இதாகிடுச்சு. அதனால கோல்டு அடிக்க முடியாமல் போச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் கோல்டு அடித்து ரெக்கார்ட் அடித்து நம்ம ஊருக்கு வருவோம் சார்.
இளைஞர்களுக்கு என்ன சொல்ற விரும்புறீங்க?
ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காரியம் செய்யும் போது எந்த இதில் வச்சுனாலும் அந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த காரியம் செஞ்சால் தான் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும்.
இப்ப தமிழக அரசும் மத்திய அரசும் உங்களுக்கு கொடுத்த ஊக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
சார் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நெக்ஸ்ட்டு ட்ரைனிங்க்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் இது பண்ணிடுவேன்.
தம்பி, இந்த வெற்றி யாருக்கு சமர்ப்பிக்கிறீங்க? இந்த வெற்றி யாருக்கு சமர்ப்பிக்கிறீங்க?
மக்களுக்கு எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன்.
உங்க தாய் எப்படி உங்களுக்கு வந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க? இது எப்படி நெகிழ்ச்சியா இருக்கு?
சார் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, கோல்டு அடிக்க ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அடிச்சுக்கலாம்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் போகணும்னு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.